நற்செய்தி வாசகம். புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 10, இறைவார்த்தைகள் 28 தொடக்கம் 31. அக்காலத்தில் பேதுரு இயேசுவிடம், பாரும், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே என்று சொன்னார். அதற்கு இயேசு, உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தாயையோ தந்தையையோ பிள்ளையையோ நிலபுலங்களையோ விட்டுவிட்ட எவரும் இம்மையில் 100 மடங்காக வீடுகளையும் சகோதரர்களையும் சகோதரிகளையும் தாயையும் நிலபுலன்களையும் இவற்றோடு கூட இன்னல்களையும் மறுமையில் நிலைவாழ்வையும் பெறாமல் போகார். முதன்மையானோர் பலர் கடைசியாவர், கடைசியானோர் முதன்மையாவர் என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் வீடுகளையோ சகோதரர்களையோ சகோதரிகளையோ தாயையோ தந்தையையோ பிள்ளைகளையோ நிலபுலன்களையோ விட்டுவிட்ட எவரும் இம்மையில் 100 மடங்காக வீடுகளையும் சகோதரர்களையும் சகோதரிகளையும் தாயையும் நிலபுலன்களையும் இவற்றோடு கூட இன்னல்களையும் மறு உலகில் நிலைவாழ்வையும் பெறாமல் போகார். இயேசுவின் இந்த கூற்று பேதுரு கேட்ட கேள்விக்கு பதிலாக அமைகிறது. பாரும், நாங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றியவர்கள் ஆயிற்றே. பேதுரு தானும் தன் சக சீடர்களும் அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவை பின் செல்லுகின்றமையால் தங்களை உயர்த்தி காட்டுவதாக தோன்றலாம். அது உண்மையும் கூட. தமது வீடுகளையும் தொழில்துறைகளையும் அனைத்து உறவுகளையும் விட்டுவிட்டே இயேசுவை முழுமையாக அவர்கள் பின் செல்கின்றார்கள். ஆயினும் பேதுரு எதிர்பார்த்த விடையை இயேசு கூறவில்லை. பேதுரு தன்னையும் மற்றவர்களையும் இயேசு புகழ்ந்து பேசுவார் என்று எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் இயேசு அவர்கள் செய்த தியாகம் பெருமதி மிக்கது என்பதை வெளிப்படுத்துகின்றார். இயேசுவை பின் செல்லுகின்ற அவர்களின் உறுதியான அர்ப்பணிப்பும் அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத வகையில் திருப்பி அவர்களுக்கு அளிக்கப்படுகின்றது. அவர்கள் மேற்கொண்ட தியாகத்திலும் பார்க்க எவ்வளவோ அதிகமாக அவர்களுக்கு வழங்கப்படுகின்றது. இவ்வாறு சொல்லி இயேசு சீடர்களை இழிவுபடுத்துகின்றாரா என்றால் இல்லை. மாறாக அது ஒரு வகையான உற்சாகம் அளிக்கும் வார்த்தைகளே. தம்மை பின் செல்ல வேண்டும் என்ற சீடர்கள் மேற்கொண்ட தீர்மானத்தில் உறுதியாக இருக்க ஊக்கமூட்டும் வார்த்தைகளே அவை.
அவர்களுடைய தியாகம் 100 மடங்கு பலனளிக்கும் என்கிறார். நல்லதொரு முதலீடு அது. இயேசு சீடர்களுக்கு சொல்லும் வார்த்தைகள் முழுக்க முழுக்க எங்களுக்குமானது. ஒருவேளை இயேசு அதிகமாக எங்களிடம் இருந்து எதிர்பார்க்கின்றார் என்று நாங்கள் எண்ணலாம். ஆம், இயேசு எங்களிடம் இருந்து அனைத்தையும் எதிர்பார்க்கின்றார். எங்களிடம் உள்ள அனைத்தையும் தமக்கு கொடையாக தர வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். எமது சுயநலம் அனைத்தையும் விட்டுவிட்டு எம்மை முழுமையாக தமக்கு அர்ப்பணிக்க வேண்டுமென்று அவர் கேட்கின்றார். இதற்காக நாம் பெற்றுக்கொள்ளப் போகும் மிக பெரிய பரிசை நினைத்து பார்த்தால் நாம் செய்யும் தியாகம் ஒன்றுமில்லாமையே. பாரும், அனைத்தையும் விட்டுவிட்டு நாங்கள் உம்மை பின்பற்றியவர்களாயிற்றே என்று பேதுருவைப் போல எம்மால் இன்று சொல்ல முடிகிறதா என்று தியானிப்போம். ஆண்டவருக்கு கொடுக்காமல் எமக்கென்று நாங்கள் வைத்துக் கொள்பவை எவை? தியாகம் செய்வதால் கிடைக்கும் வெகுமதியை நினைத்து பார்ப்போம். எமது தியாகம் பெரிதா அல்லது கிடைக்கவிருக்கும் வெகுமதி பெரிதா? செபம். ஆண்டவரே, உம்மை பின்பற்றுவதால் நிறைந்த பலன் பெற முடியும் என்பதை நம்பி வாழ அருள்தாரும். ஆமென்.